சென்னை ஒண்டர்லா டிசம்பர் ஒன்றாம் தேதி தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார் என அறிவிப்பு தமிழ்நாட்டில் பொழுதுபோக்கிற்கான ஒரு புதிய சகாப்தம் கிண்டி தனியார் உணவகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் இந்தியாவின் மிகப்பெரிய பொழுதுபோக்கு பூங்கா சங்கிலியான ஒண்டர்லா ஹாலிடேஸ் ஒண்டர்லா சென்னையில் இன்று தொடங்குவதாக அறிவித்துள்ளது இது இந்தியாவின் குடும்ப பொழுதுபோக்கு நிலப்பரப்பில் ஒரு எதிர்காலத்திய மைல்கல்லை குறிக்கிறது சென்னையில் அழகிய பழைய மகாபலிபுரம் சாலையில் அறுபத்தி நான்கு புள்ளி முப்பது ஏக்கர் பரப்பளவில் ஏக்கர் தற்பொழுது உருவாக்கப்பட்டுள்ளது அறுநூற்றி பதினோரு கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீட்டில் கட்டப்பட்டுள்ள வண்டர்லா சென்னை எதிர்கால புதுமை மற்றும் பண்டைய தமிழ் கட்டிடக்கலை ஆகியவற்றின் கலவையை கலந்து ஒரு துணிச்சலான புதிய அத்தியாயத்தை குறிக்கிறது இந்த பூங்காவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் மற்றும் முக்கிய பிரமுகர்களுடன் இணைந்து திறந்து வைக்கிறார் இந்த பூங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இரண்டாம் தேதி பொதுமக்களுக்காக திறக்கப்படும் அருண் கே சிடிலா பிலி செயல் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் தீரன் சௌத்ரி ஓ அஜி கிருஷ்ணன் ஏஜி ஜி பிபி பொறியியல் மற்றும் வைஷாக் ரவீந்திரன் பூங்கா தலைவர் சென்னை ஆகியோர் கலந்து கொண்ட செய்தியாளர் சந்திப்பில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது வண்டர்லா சென்னையில் நாற்பத்தி மூன்று உலகத்தரம் வாய்ந்த சவாரிகள் உள்ளன இதில் உயர்திரில் குடும்பம் குழந்தைகள் மற்றும் நீர் விளையாட்டுகள் என்ற பிரிவுகள் உள்ளன இவை தினமும் ஆறாயிரத்தி ஐநூறு பார்வையாளர்களை மகிழ்விக்கும் வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ளன வண்டர்லா சென்னைக்கான டிக்கெட்டுகள் ரூபாய் ஆயிரத்தி நானூற்று எண்பத்தி ஒன்பது அடிப்படை விலையில் தொடங்குகிறது ஆன்லைன் முன்பதிவுகளுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடியும் ஒரிஜினல் கல்லூரி ஐடியை காண்பிக்கும் மாணவர்களுக்கு மட்டும் இருபது சதவீதம் சலுகையும் குழுக்கள் மற்றும் பருவ காலங்களுக்கு ஏற்ப பிற தேர்ந்தெடுக்கப்பட்ட சலுகைகளும் உள்ளன என்று தெரிவித்தனர் அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ரொம்ப நாளா ஆர்வமா பார்த்துட்டு இருந்த வண்டலா சென்னை வரப்போகுது டிசம்பர் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு லான்ச் ஆகுது டிசம்பர் ரெண்டாம் தேதி முதல் பப்ளிக் ஓபன் ஆகுது போது வண்டலா சென்னை அறுபத்தி நாலு ஏக்கர் பிளாட்ல நாற்பத்தி மூணு ரைடு தரமான உலகத்தரமான ரைட்ஸ் வச்சு நம்ம வண்டர்லா பார்க் ஓபன் ஆகுது தமிழக மக்கள் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிற வண்டலா சென்னை டிசம்பர் ரெண்டாம் தேதி முதல்ல எல்லாருக்குமே வந்து அவைலபிள் வாங்க மண்டலா டாட் காம்ல போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வாங்க என்ஜாய் பண்ணுங்க மஜா பண்ணுங்க தேங்க்யூ வண்டலா சென்னையில பாத்தீங்கன்னா இந்தியாலே முத தடவை வர போற இன்வெர்டட் ரோலர் கோஸ்டர் வண்டலா சென்னையில மட்டும்தான் இருக்கு அதே மாதிரி ஸ்பின்மில் இந்தியா ஹையஸ்ட் ரொட்டேஷன் ரைடு வந்து இந்தியாவில மட்டும்தான் இருக்கு சோ இந்த மாதிரி ஹைத்ரல் ரைட் எல்லாம் வச்சு வண்டல சென்னை வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி டிசம்பர் ஒன்னாம் தேதி லான்ச் ஆகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி டிசம்பர் ரெண்டாம் தேதி முதல் பப்ளிக் ஓபன் ஆகுது உலகத்தரமான சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் ஆடிட் பை இன்டர்நேஷனல் அஸ் வெல் அஸ் இந்தியன் ஏஜென்சிஸ் இந்த இந்த ஸ்டாண்டர்ட்ஸும் டெய்லி மெயின்டெனன்ஸ் செக்ஸ் மந்த்லி மெயின்டனன்ஸ் செக்ஸ் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் செக்ஸ் அண்ட் வேர்ல்ட் கிளாஸ் ஃபர்ஸ்ட் எய்ட் அண்ட் சேஃப்டி மெஷர்ஸ் இருக்கிற ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் உங்களுக்காக சென்னையில் வண்டலா சென்னை ஓப்பன் ஆகுது டிசம்பர் ரெண்டாம் தேதி நம்மளுக்கு ரெண்டு பிரைசிங் இருக்கு வீக் டே டே பிரைசிங் அண்ட் வீக் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி நைன் ருபீஸ் இன்குளூடிங் டாக்ஸ் வீக்ஸ் ஆனால் ஒன் ஒன் நைன் நைன் இன்க்ளூடிங் டாக்ஸ் வந்து ஒரு ஆஃபர் வந்து ரோல் அவுட் பண்ணிருக்கோம் இப்போ வந்து நீங்க வெப்சைட் போனீங்கன்னா புக் புக் பண்ணலாம் சீக்கிரமா பண்றது ஏன்னா டிக்கெட் எப்போ வேணா சோல் ஆக சான்ஸ் இருக்கு இது மட்டும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்காக ட்வெண்ட்டி பர்சென்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு காலேஜ் ஐடி காமிச்சா போதும் ஆன்லைன்லயும் அதுக்குன்னு ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் வந்து கார்ப்பரேட் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும் இது மட்டும் இல்லாம பர்த்டே இப்போ உங்களோட பர்த்டே இந்த மாசம் இந்த மாசம் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரும் இருக்கு

Uh, so there the uh, uh, are some premium positioning parks adikke some retail parks premium parks but our also the specialty is that wonderla uh, park le oru ticket price le ella ride enjoy pannala so adikkira price ok thank you thank you the last address children ticket desk செங்கல்பேட்டு மாவட்டம் சென்னையில இருந்து முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் சென்னை சிட்டி சென்டர்ல நம்ம டிக்கெட்ல வந்து அடல்ஸுக்கும் டிக்கெட்ஸுக்கும் தனி ரேட் இருக்கு கிட்ஸுக்கு வந்து ஒரு டிஸ்கவுண்டட் ரேட் இருக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருது